Tube Tamil வணக்கம். சவுதி அரேபியாவிற்கு எப்படி F-35 போர் விமானத்தை வழங்குவீர்கள்? ஆஸ்திரேலியாவில் இருந்து அம்னெஸ்டி இன்டர்நேஷனல் பிரதிநிதிகளும் கூடவே சர்வதேச நிபுணர்களும் கடும் சீற்றம் அமெரிக்கா மீது. சவுதி அரேபியாவினுடைய இளவரசர் முகமது பின் சல்மான் அமெரிக்காவினுடைய வாஷிங்டன் போஸ்ட் நிருபர் ஜமால் காஷ்கோகி விவகாரத்தை தெரிந்திருந்தார் என்றும் அவர் உத்தரவை பிறப்பித்தார் என்றும் CIA கூறியிருக்கின்றது. இது ஒரு மனித உரிமை மீறல். இதற்கான முடிவு இல்லாமல் அமெரிக்கா F-35 எப்படி வழங்கலாம்? சவுதி அரேபியாவும் அத்தோடு சேர்ந்து 11 நாடுகளும் ஏமன் மீது நடத்திய தாக்குதலில் மிகப்பெரிய மனித உரிமை உச்சங்களை எல்லாம் உடைத்து தகர்த்து கொண்டு தவறை இழைத்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட ஒரு நாட்டின் கையில் எப்படி இந்த விமானத்தை வழங்க முடியும் என்பது இரண்டாவது கேள்வி. மத்திய கிழக்கில் போர்க்குற்றவாளியான இஸ்ரேலிடம் இருக்கின்றது, சவுதி அரேபியாவிடமும் இருக்குமாக இருந்தால் மத்திய கிழக்கின் மற்ற நாடுகளினுடைய நிலை என்ன? அது ஒரு கொத்தணி போன்ற பிராந்தியம். இங்கு பல சமநிலை குலைவதற்கு காரணமாக அமையும் என்று எச்சரிக்கை. இஸ்ரேல் காசாவில் திடீர் தாக்குதல், 20 பொதுமக்கள் மரணம், பல இடங்களில் தாக்குதல், தங்களுடைய பிராந்தியத்திற்குள் நுழைய முற்பட்டார்கள் என்று போலி காரணத்தை கூறியதாக ஹமாஸ் அமைப்பு குற்றச்சாட்டு. இஸ்ரேல் யுத்த நிறுத்தத்தை மீறிவிட்டதாக கருத்து. உலக ஊடகங்களின் வாரோட்டத்தில் முன்னணியாக ஒளி காட்டிய செய்திகளை மாலையாக கட்டிய மகத்தான தொகுப்பு. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நினைத்தவுடன் ஒரு நாடு நல்ல நாடாகவும், அவர் நினைத்தவுடன் ஒரு நாடு சர்வதேச குற்றவாளி நாடாகவும் போய்கொண்டிருக்கின்ற உலகத்தை உலக நாடுகள் கூர்ந்து அவதானிக்கின்றன. இதற்கு காரணம் ஒன்று, போதை வஸ்தை கடத்துகின்றது என்று வெனிசுலா நாட்டு அதிபரனுடைய நாட்கள் எண்ணப்படுகின்றன. அவர் பதவியில் இருந்து தூக்கி வீசப்படுவார் என்று அமெரிக்க படைகள் சென்றிருக்கின்றன வெனிசுலாவிற்கு அருகாமையில். மறுபுறம் சவுதி அரேபியா மோசமான மனித உரிமை மீறல்களை செய்த நாடு என்ற குற்றம் இருக்கின்ற பொழுது அந்த குற்றங்களை எல்லாம் மறந்து சவுதி அரேபியாவிற்கு உலகத்தினுடைய அதிநவீன போர் விமானமாகிய F-35 போர் விமானங்களை வழங்குவதற்கு அமெரிக்க அதிபர் இணக்கம். இதற்கான முடிவை எடுத்ததற்கும் வெனிசுலாவிற்கு எதிரான முடிவை எடுத்ததற்கும் இடையே அமெரிக்க அதிபருடைய அரசியல், பொருளாதார, சர்வதேச விவகாரங்கள் எதுவும் இல்லாமல் அவருடைய பொருளாதார லாபம் சம்பந்தமான விடயமே இதை தீர்மானித்திருக்கின்றது என்பதை உலக நாடுகள் சொல்லாமல் வேறு பக்கமாக கருத்துக்களை கூறி வருகின்றன. அந்த வகையில் ஆஸ்திரேலியாவில் இருக்கின்ற மனித உரிமை கவுன்சிலும் ஆஸ்திரேலியாவினுடைய சட்ட நிபுணர்களும் இந்த விற்பனை தவறானது என்று ஆக்ரோஷமாக கூறியிருக்கின்றார்கள். 2018ஆம் ஆண்டு அமெரிக்காவினுடைய வாஷிங்டன் போஸ்ட் நிருபரும் சவுதி அரேபியாவினுடைய அரச குடும்பத்தினுடைய இரகசியங்களை தெரிந்தவரும் அதை அம்பலத்தில் எழுதியவரும் ஆகிய ஜமால் காஷ்கோகி துருக்கியில் இருக்கின்ற சவுதி அரேபியாவின் இஸ்தான்புல் கிளை தூதராலயத்திற்குள் சென்ற பொழுது மறுபடியும் திரும்பி வராமலே போய்விட்டார். அவர் எங்கே என்று தெரியவில்லை. அவர் கதை முடிந்ததாகவும் அவரை பிடித்துக் கொள்வதற்கான உத்தரவை போட்டதை சவுதி இளவரசர் அறிந்திருந்தார் என்கின்ற குற்றச்சாட்டு இருக்கின்ற பொழுது அதற்கான எந்த தீர்வும் முடிவும் இல்லாமல் அமெரிக்காவினுடைய உளவு பிரிவாகிய CIA அந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கின்ற வேளையில் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் அதை மறந்து எப்படி சவுதி அரேபியாவிற்கு இதை விற்க முடியும்? இதே கேள்வியை சவுதி இளவரசரிடம் கேட்க வேண்டாம், அவர் மனம் நொந்து விடுவார் என்று டொனால்ட் ட்ரம்ப் கூறியதும் இங்கு கவனிக்கத்தக்கது. காடுமலை தவிடு பொடி ஆறு குளம் கடல் என்று பேசுகின்ற அமெரிக்காவினுடைய வாஷிங்டன் போஸ்ட் தன்னுடைய பத்திரிகையினுடைய நிருபர் தானே ஜமால் கார்ஸ்கோகி F-35 விற்கலாமா என்று ஏன் போர்க்கோலம் எழுப்பவில்லை என்ற கேள்வியை இவர்கள் கேட்கவில்லை. அடுத்தபடியாக ஏமன் நாட்டுடன் சவுதி நடத்திய போர் மிக மோசமான போர். சவுதி அரேபியாவும் 11 நாடுகளும் இணைந்து குண்டு வீசி நடத்திய போரில் ஹவுதி ஆயுததாரிகளை கைவிட்டு சாதாரண பொதுமக்கள் மீது நடத்தப்பட்ட தாக்குதல் மிக மோசமான தாக்குதல். இதனால் ஏற்பட்ட இழப்புகளும் அழிவுகளும் சர்வதேச மனித உரிமை மீறலின் உச்சகட்டமாக இருக்கின்றது. இப்படிப்பட்ட ஒரு நாட்டினுடைய கையில் F-35 போர் விமானம் சிக்கப்படுமாக இருந்தால் பிராந்திய நாடுகளுக்கு எவ்வளவு பெரிய அச்சுறுத்தல் இருக்கும். சவுதி அரேபியா பிராந்திய மோதலை தவிர்த்த ஒரு அமைதியான நாடாக இல்லை. இப்பொழுதும் அவர்களுக்கும் பிராந்திய நாடுகளுக்கும் இடையே ஆன முறுகல் இருக்கத்தான் செய்கின்றது. எனவே இந்த விமானங்களை அவர்கள் எப்படி பயன்படுத்துவார்கள் என்பது பிராந்திய சமநிலையில் சிக்கலாக அமையும் என்பதும் இராணுவ நிபுணர்களுடைய மதிப்பீடாக இருக்கின்றது. அமெரிக்காவினுடைய செலட் ஃபைட்டர் என்று கூறப்படுகின்ற இந்த F-35 போர் விமானம் இஸ்ரேலிடம் மட்டுமே உண்டு. சவுதி அரேபியா 48 வரையான விமானங்களை கேட்டிருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. சவுதி அரேபியாவிற்கு இந்த விமானங்கள் செல்வது மற்ற நாடுகளில் பிரச்சனையை ஏற்படுத்தும் என்று ஆஸ்திரேலியாவினுடைய அம்னஸ்டி பிரிவின் சர்வதேச நிபுணர் ஆண்ட்ரூ ஒயிட் போர்ட் தெரிவிக்கின்றார். மேலும் ABC செய்தி ஸ்தாபனத்தினுடைய கருத்தின்படி F-35 போர் விமானங்கள் என்பது தனியே லிபரல் டெமோக்ராட் அரசியல் இருக்கின்ற நாடுகளுக்கு மட்டுமே விற்பனை என்கின்ற நிலை இருக்கின்ற பொழுது அதிலிருந்து வெளியேறி சவுதி அரேபியாவிற்கு என்ன அடிப்படையில் விற்றிருக்கின்றீர்கள்? சவுதி அரேபியாவிற்கு விற்க முடியுமாக இருந்தால் உலகத்தில் மற்ற நாடுகளுக்கு ஏன் விற்க முடியாது என்ற கேள்வியும் இருக்கத்தான் செய்கின்றது. 2014-18 ஏமன் நாட்டின் மீது சவுதி நடத்திய தாக்குதல்கள் சர்வதேச சட்டங்களை மதிக்காத செயல் என்று அவர்கள் கூறுகின்றார்கள். சந்தைகள், திருமண வீடுகள், வைத்தியசாலைகள் என்று சகல இடங்களிலும் சவுதி விமானங்கள் குண்டு வீசி இருக்கின்றன என்றும் அதுபோன்ற ஒரு செயலுக்கு F-35 பயன்படுத்துவார்களாக இருந்தால் நிலைமை படுமோசமாக மாறிவிடும் என்றும் அவர்கள் கூறுகின்றார்கள். அதேவேளை ஆஸ்திரேலியாவினுடைய 70 தொழிற்சாலைகளில் F-35 போர் விமானங்களுக்கான கொம்பனன்ட்களும் மேலும் உதிரி பாகங்களும் செய்யப்படுகின்றது. மனித உரிமை மீறும் நாடுகளுக்கு தங்களுடைய உதிரி பாகங்களை பொருத்திய விமானங்களை விற்பனை செய்வது சரியா என்று ஆஸ்திரேலியாவினுடைய கேள்விக்கு ஆஸ்திரேலிய உதிரி பாகங்கள் பொருத்தப்படாத வேறு நாடுகளினுடைய உதிரி பாகங்கள் பொருத்தப்பட்ட F-35 சவுதிக்கு செல்ல இருப்பதாக அமெரிக்கா வியாக்கியானம் கூறியிருக்கின்றது.
மனித படுகொலை, மனித உரிமை மீறல் நாடுகளுக்கு இந்த விமானங்களும் ஆஸ்திரேலியாவினுடைய உபகரணங்களும் செல்லக்கூடாது என்ற விதி இருப்பதை ஆஸ்திரேலியா சுட்டிக்காட்டுகின்றது. ஆனால் ஆஸ்திரேலியா அமெரிக்காவில் இருக்கும் லொக்கீட் மார்டின் நிறுவனம், இவர்கள்தான் F-35 செய்கின்றார்கள். அவர்களிடம் கையொப்பம் வைத்த பொழுதே ஒரு வெள்ளை காகிதத்தில் கையெழுத்து வைத்தது போல, பிளாங்க் செக் ஒன்றை வழங்கியது போல செய்து தருகின்றோம் என்று ஒப்பந்தத்தில் கையொப்பமிட்டுவிட்டு இப்பொழுது இப்படி பேசுவது பொருத்தமல்ல என்பது அமெரிக்காவுக்கு தெரியும். இந்த நிலையில் நேற்று வரை நன்றாகத்தானே இருந்தீர்கள், உங்களுக்கு என்ன ஆனது என்று கேட்கப்படுவது போல இஸ்ரேல் காசா மீது திடீர் தாக்குதலை நடத்தி 20 பேர் மரணித்து 80 பேர் படுகாயமடைந்திருக்கின்றார்கள். காசா சிட்டி உட்பட வேறு வேறு இடங்களில் தாக்குதல் நடைபெற்றிருக்கின்றது. மேலும் 2 தாக்குதல்கள் டேர் அல் பலாக் மற்றும் நூரசிட் அகதி முகாம் ஆகியவற்றின் மீதும் இஸ்ரேல் குண்டு வீசி இருக்கின்றது. முதலாவது தடவையாக ஒரு கார் மீது நடைபெற்ற தாக்குதலில் 5 பேர் மரணமடைந்தார்கள். பின்னர் 2 குடியிருப்புகள் மீது தாக்குதல், 10 பேர் மரணம். சனி மாலை காசா சிட்டியில் மீண்டும் தாக்குதல், 5 பேர் மரணம். மொத்தம் 20 பேர் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஆயுததாரிகள் இஸ்ரேலினுடைய படைகள் நிற்கின்ற உள்ளே நுழையக்கூடாத மஞ்சள் கோடிடப்பட்ட அடையாளத்தை தாண்டி உள்ளே நுழைந்ததனால் இந்த தாக்குதல் என்று இஸ்ரேலினுடைய படைகள் கூறியிருக்கின்றது. ஆனால் இது ஒரு மோசமான காரணம், மோசமான யுத்த நிறுத்த மீறல் என்று ஹமாஸ் அமைப்பு கூறியிருக்கின்றது. ஒரு தாக்குதலை நடத்துவதற்கு அர்த்தம் இருக்க வேண்டும், அந்த அர்த்தத்திற்கு ஒரு அர்த்தமுள்ள காரணம் இருக்க வேண்டும். எந்த அர்த்தமும் இல்லாமல் இது போன்ற பிசுபிசுத்த காரணங்களை கூறி 20 பேருடைய மரணத்திற்கு காரணமாக இருந்திருக்கின்றீர்களே என்பது ஹமாஸினுடைய விமர்சனமாக இருக்கின்றது. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துரை. வணக்கம் உறவுகளே.